ஒரு மனுஷனால எவ்ளோ வேகமா ஓட முடியும், இல்ல எவ்ளோ உயரமா குதிக்க முடியும்? இந்த மாதிரி கேள்விகளுக்கான பதில்கள் முன்ன மாதிரி வெறும் கடின உழைப்புல மட்டும் இப்போ இல்ல. அறிவியல் மனுஷனோட செயல்திறன் விதிகளை மொத்தமா எப்படி மாத்தி எழுதியிருக்குங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இது Sports சயின்ஸோட பயணம்.
முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கோச்சோட உள்ளுணர்வும் கையில ஒரு ஸ்டாப் வாட்சும் இருந்தா போதும், அதுவே ஒரு வீரரோட வெற்றிக்கு வழிகாட்டிடும். ஆனா இன்னைக்கு ஒரு வீரரை சுத்தி உடலியல் நிபுணர்கள், ஊட்டச்சத்து நிபுணர்கள், உளவியலாளர்கள்னு ஒரு விஞ்ஞானிகள் படையே இருக்கு. அப்போ வெறும் உள்ளுணர்விலிருந்து இப்போ இவ்வளவு துல்லியமான டேட்டாவுக்கு இந்த நம்ப முடியாத மாற்றம் எப்படி நடந்தது?
அப்போ Sports சயின்ஸ்னா என்ன? இது வெறும் இன்னும் கொஞ்சம் வேகமா ஓடுறதுக்கோ இல்ல இன்னும் அதிகமா ஒர்க் அவுட் பண்றதுக்கோ சம்பந்தப்பட்டது இல்ல. இது மனித உடலை ஒரு சிக்கலான மெஷினை பார்த்து அதோட செயல்திறனை எப்படி உச்சத்துக்கே கொண்டு போறதுங்கிறதுக்கான ஒரு முழுமையான ப்ளூ பிரிண்ட்.
Sports சயின்ஸோட நோக்கம் வெறும் ஜெயிக்கிறது மட்டும் இல்ல, அதுக்கு மூணு முக்கியமான தூண்கள் இருக்கு. ஒன்னு, பர்ஃபார்மன்ஸ அதிகப்படுத்துறது. ரெண்டு, காயங்கள் ஏற்படாம தடுக்கிறது. மூணு, ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த மூணுமே ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் ஆனது. யோசிச்சு பாருங்க, காயமில்லாத ஒரு வீரரால தான் அவரோட பெஸ்ட கொடுக்க முடியும் இல்லையா? இது ஒரு முழுமையான 360 டிகிரி அப்ரோச்.
Sports சயின்ஸுங்கிறது ஒரே ஒரு துறை கிடையாது, அது பல துறைகள் சேர்ந்த ஒரு காடு. உதாரணத்துக்கு ஒரு ஃபுட்பால் பிளேயர் கோல் அடிக்கிறாருன்னு வச்சுக்கலாம். அவரோட ஓட்டத்தோட வேகத்தையும் ஷாட்டோட பவரையும் பயோமெக்கானிக்ஸ் சொல்லும். அவரோட தசைகளுக்கு தேவையான எனர்ஜியை நியூட்ரிஷன் கொடுக்கும். அந்த முக்கியமான அழுத்தமான நேரத்துல பதட்டப்படாம இருக்க சைக்காலஜி உதவும். இப்படி இது எல்லாமே சேர்ந்தாதான் ஒரு பெர்ஃபெக்ட் கோல் உருவாகுது.
மனுஷனோட செயல்திறனோட எல்லைய தொடணுங்கிற இந்த ஆசை இன்னைக்கு நேத்து ஆரம்பிச்சதில்ல. இதோட வேர்கள் ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி பண்டைய ரோம், கிரீஸ் வரைக்கும் போகுது. கிளாடியேட்டர்கள்ல இருந்து டாவின்சி வரைக்கும் இந்த தேடல் எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாம் வாங்க.
பண்டைய கிரீக்க ஒலிம்பிக் வீரர்களை எடுத்துக்கோங்க. அவங்க வெறும் பலமானவங்க மட்டும் இல்ல, அவங்க ஒரு குறிப்பிட்ட டயட், ஒரு குறிப்பிட்ட பயிற்சி திட்டம்னு கரெக்டா ஃபாலோ பண்ணாங்க. இன்னைக்கு நாம சொல்ற பர்சனலைஸ்டு ட்ரைனிங் கான்செப்டுக்கு இதான் ஆரம்ப புள்ளி. அதே மாதிரி ரோமானிய கிளாடியேட்டர்களுக்கு டாக்டரா இருந்த கேலன் காய மேலாண்மை, ஊட்டச்சத்து பத்தி எல்லாம் எழுதினாரு. சொல்லப்போனா அதுதான் Sports மெடிசனோட முதல் டெக்ஸ்ட் புக்னே சொல்லலாம்.
பல நூற்றாண்டுகளுக்கு அப்புறம் மறுமலர்ச்சி காலத்துல லியோனார்டோ டாவிஞ்சி தான் மனுஷ உடம்ப ஒரு பயாலாஜிக்கல் மெஷினா பார்த்தாரு. அவரோட உடற்கூறியல் வரைபடங்கள் வெறும் ஆர்ட் கிடையாது, அது சயின்ஸ். தசைநார்கள் எப்படி இழுக்குது, எலும்புகள் எப்படி ஒரு லிவர் மாதிரி வேலை செய்யுதுன்னு அவர் காட்டினாரு. இதுதான் நவீன பயோமெக்கானிக்ஸோட பிறந்த தருணம்.
அதுவரைக்கும் தனித்தனியா சிதறி கிடந்த இந்த ஐடியாஸ் எல்லாம் எப்ப ஒன்னா சேர்ந்து லேப்ல டெஸ்ட் செய்யப்பட்டு ஒரு முறையான அறிவியல் துறையா மாறுச்சு. Sports சயின்ஸோட உண்மையான புரட்சி இங்கதான் ஆரம்பிச்சது.
இந்த துறையோட வளர்ச்சி எப்படி நடந்ததுன்னா, ஒரு சங்கிலி தொடர் மாதிரி. 1700கள்ல உடற்பயிற்சிக்கு ஆக்சிஜன் தேவைன்னு லவாசியர் கண்டுபிடிச்சாரு. அது 1800கள்ல தசை சோர்வு பத்தின ஆய்வுகளுக்கு வழிகாட்டுச்சு. அந்த ஆய்வுகளோட உச்சகட்டமா 1927ல ஹார்வர்ட் சோர்வு ஆய்வகம் உருவாச்சு. ஆனா இதுக்கு உண்மையான பூஸ்ட் கொடுத்தது என்ன தெரியுமா? பனிப்போர். அது இந்த அறிவியலையே ஒரு உலகளாவிய போட்டியாவே மாத்திருச்சு.
இந்த ஹார்வர்ட் சோர்வு ஆய்வகம் ஏன் ஒரு புரட்சின்னு சொல்றோம்னா, அது வரைக்கும் கோச் அவன் டயர்டா தெரியறான்னு சொன்னத இவங்க அவனோட லாக்டிக் ஆசிட் லெவல் இவ்ளோ இருக்குன்னு டேட்டாவா மாத்துனாங்க. முதல் முறையா மனுஷ உடம்ப ரொம்ப அதிகமான வெப்பம், குளிர், உயரமான இடங்கள்ல வச்சு அதோட எல்லைகளை ரொம்ப துல்லியமா அளந்தாங்க.
பனிப்போர் சமயத்துல ஒலிம்பிக்ஸ் ஒரு போர்க்களமாவே மாறிடுச்சு. ஜெயிக்கிற ஒவ்வொரு தங்க பதக்கமும் முதலாளித்துவத்தோட வெற்றியா இல்ல கம்யூனிசத்தோட வெற்றியான ஒரு சித்தாந்த போராவே பார்க்கப்பட்டுச்சு. இந்த பெர்ஃபார்மன்ஸ் ரேஸ்ல ஜெயிக்கிறதுக்காக ரெண்டு நாடுகளுமே Sports சயின்ஸ்ல அம்புஜன முதலீடு செஞ்சாங்க. அதோட விளைவு இந்த துறை ராக்கெட் வேகத்துல வளர்ந்துச்சு.
சரி, இப்போ நேரா நிகழ்காலத்துக்கு வருவோம், டேட்டாவோட யுகத்துக்கு. இன்னைக்கு ஒரு வீரரோட ஒவ்வொரு துளி வேர்வையும், ஒவ்வொரு இதய துடிப்பும், ஒவ்வொரு அசைவும் எப்படி டேட்டாவா மாற்றப்பட்டு அவரோட பெர்ஃபார்மன்ஸ அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுதுன்னு பார்க்கலாம்.
பயோமெக்கானிக்ஸ் எப்படி வளர்ந்திருக்குன்னு பாருங்க. ஒரு காலத்துல கோச்சோட கண்ணை மட்டும்தான் நம்பியிருந்தோம். அப்புறம் ஹை ஸ்பீட் கேமராக்கள் வந்துச்சு. ஆனா இன்னைக்கு Artificial Intelligence ஒரு வீரரோட மூவ்மெண்ட்டை பார்த்து அடுத்த 3 நிமிஷத்துல உங்களுக்கு காயமாக 15% சான்ஸ் இருக்குன்னு ரியல் டைம்ல வார்ன் பண்ணுது. யோசிச்சு பாருங்க, வெறும் யூகத்துல இருந்து எவ்ளோ துல்லியமான கணிப்புக்கு வந்திருக்கோம்.
இன்னைக்கு இருக்கிற அத்லீட் 24 மணி நேரமும் டேட்டாவை உருவாக்குற ஒரு சிஸ்டம் மாதிரி. அவங்க போட்டிருக்கிற கருவிகள் அவங்களோட தூக்கத்தோட தரம், இதய துடிப்போட மாறுபாடு, பயிற்சியோட தீவிரம்னு எல்லாத்தையும் அளக்குது. இந்த டேட்டாவை வச்சு, ஓகே, இன்னைக்கு நீங்க 70% இன்டென்சிட்டியில மட்டும்தான் ட்ரெயின் பண்ணணும், அல்லது உங்க சாப்பாட்டுல இன்னும் 20 கிராம் புரோட்டீன் சேர்த்துக்கோங்கன்னு அவங்களுக்கான பிளான் ஒவ்வொரு நாளும் மாறும்.
சரி, இதெல்லாம் கேட்க சூப்பரா இருக்கு. ஒலிம்பிக் மெடல்ஸ், உலக சாதனைகள். ஆனா இந்த சயின்ஸ் எல்லாம் டாப் ஆத்லீட்ஸ்க்கு மட்டும்தானா? நமக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? நிச்சயமா சம்பந்தம் இருக்கு. அது நாம நினைக்கிறத விட ரொம்பவே அதிகம்.
இந்த கேள்விக்கு பதில் ஒரு பெரிய இல்லைதான். உண்மைய சொல்லப்போனா விளையாட்டு வீரர்களுக்காக உருவாக்கப்பட்ட கண்டுபிடிப்புகள் இன்னைக்கு ஹாஸ்பிட்டல், ஸ்கூல், ஏன் ஆஃபீஸ்னு எல்லா இடங்கள்லயும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது.
இதுதான் Sports சயின்ஸோட உண்மையான வெற்றி. பாருங்க, ஒரு அத்லீட் காயத்திலிருந்து சீக்கிரம் குணமாகறதுக்கு உதவுற அதே டெக்னிக் தான் இன்னைக்கு ஒரு சர்ஜரிக்கு பிறகு சாதாரண மனுஷன் குணமாகறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. குழந்தைங்களோட பிடி கிளாஸ் சிலபஸ் அத்லீட்ஸோட பயிற்சி முறைகளை வச்சு டிசைன் பண்றாங்க. வயசானவங்க ஆரோக்கியமா இருக்க வீரர்களுக்கான அதே ஊட்டச்சத்து கொள்கைகள் தான் உதவுது.
அப்போ கடைசியா சொல்ல வர்றது என்னன்னா, Sports சயின்ஸுங்கிறது வெறும் விளையாட்டு வீரர்களை பத்தினது மட்டும் இல்ல. அது நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளயும் இருக்கிற திறனை பத்தின அறிவியல். நம்மளோட எல்லைகள் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த எல்லையை இன்னும் எப்படி தள்ளிட்டு போலான்னு கத்துக் கொடுக்கிற ஒரு அறிவியல். இது மனிதனோட சாத்தியக்கூறுகளுக்கான அறிவியல்.